வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி செய்ய போகிறோம்னா புசு புசுன்னு சாஃப்டான கோதுமை பணியாரம் தான். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் ரெண்டு கப் கோதுமை மாவு, வெல்லம், ஏலக்காய். வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம எடுத்து வச்சுக்கிற வெல்லத்தை நல்லா பாகு காய்ச்சி எடுத்துக்கலாம். ஒரு கப் தண்ணி அதுக்குள்ளே ஊற்றிக்கலாம். இதுக்கு பாகு பதம் தேவையில்ல, நல்லா கரைஞ்சா மட்டும் போதும். நம்ம எடுத்து வச்சுக்கிற ஏலக்காவை நுணுக்கி உள்ள போட்டுக்கோங்க. இப்போ நல்லா கரைஞ்சிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம எடுத்து வச்சுக்கிற ரெண்டு கப் கோதுமை மாவு அதுக்குள்ளே போட்டுக்கலாம். ரெண்டாவது கப்பு பிஞ்சளவு உப்பு போட்டுக்கோங்க.
ஆ
பிஞ்சளவு சோடாப்பு போட்டுக்கோங்க அதுக்குள்ளே.
ஐடினா it
அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
as do
நம்ம காய்ச்சி வச்சுக்கிற பாகை ஃபில்டர் பண்ணிக்கலாம்.
it helps.
அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
ஹோம்ல என்ன செய்வ? கீப் அவர் ஹோம். வீட்டில் என்ன செய்வ நீ? Clean and. ஆனா நீ
கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மாவை கலக்கிக்கலாம்.
மியூசிக் வெளியே you
கட்டி விடாமல் நல்லா மாவை கலக்கிக்கோங்க. இந்த பதத்துக்கு மாவு இருக்கணும். ஸ்டவ்வில் ஒரு பணியார சட்டி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு இதுலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க.
clean and
நெய் அல்லது தேங்காய் எண்ணெய் ஊற்றுங்க, நல்லா வாசமாக இருக்கும்.
clean and
எண்ணெய் சூடேறையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிற மாவை ஒவ்வொரு குழியையும் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம்.
வாய் பொத்துரும். அம்மா ஒரு அந்த பணியாரம் என்னப்பா அது உனக்கு தானப்பா? அது எழுதுங்க. அது கொஸ்டின் ஆன்சர் எழுதுமா. அது கொஸ்டின் ஆன்சர் எழுதுனா அடுத்து நம்ம சாப்பிட போகலாம். என்ன பையன்
அதை மூடி வச்சுக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதை அப்படியே பெரட்டி போடுங்க.
வரீங்களா? எத்தனை டைம்ஸ் எழுதிருக்கீங்க? Four times.
இப்போ அவ்வளோத்தையும் பெரட்டி போட்டுச்சு. இதை மூடி வச்சுக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு சாஃப்டாக கிடைக்கும். இப்போ நல்லா வெந்துட்டு இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். மறுபடியும் அதே மாதிரி ஒவ்வொரு குழியிலையும் எண்ணெய் ஊற்றுங்க. நெக்ஸ்ட்டு இருக்கிற மாவில் அவ்வளோத்தையும் சுற்று எடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம எல்லாத்தையும் சுட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. புசு புசுன்னு கோதுமை பணியாரம் ரெடி. வாங்க டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முதல்ல பெல் பட்டன் நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். Thank you.